ஆ ஏன் இப்போ வந்து ஒரு ஆவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம சின்ன வயசுல இருந்தே சொன்ன ஒரு விஷயம், அது வெள்ளை புடவை கட்டியிருக்கும், பூ வச்சிருக்கும், கொலுசு சத்தம் கேட்கும், இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ வந்து ஜின் அப்படின்னா அதுக்கு ஏதாவது உருவம் இருக்கா? என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அது பண்ணும்? நம்ம கூட இருக்குன்னா அது எப்படி இருக்கும்? அதை பத்தி சொல்லுங்க.
அம்மா, ஜின்கள் வந்து மனிதர்கள் போலவே கூட இரு காட்சி அளிக்கும்.
ம்.
இப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும்னு கிடையாது.
ம்.
ஏன்னா ஜின்னுக்கு வந்து கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி, கடவுளுக்கே அடங்காது. இப்போ எப்படி பிள்ளைங்கள் வந்து பெற்றவங்க பேச்சு யாராவது கேட்குறாம்மா?
ம். ம்.
இப்போ தாய் தகப்பன் பேச்சு நம்ம கேட்குறோமா?
ம்.
இப்போ என்ன கூட வேறு மாதிரி படிக்க வைக்க ஆசைப்பட்டாங்க, நம்ம அதையே கேட்குறோம்.
ம்.
அதே மாதிரி தான். அதுக்காக வந்து இறைவனை மீறின சக்தியான்னு கேட்குறாங்க ஒரு சிலர் கமெண்டில். அதுக்காக சொல்கிறேன் நான்.
ம். ம். ம்.
என்னென்னு கேட்குறாங்க, இறைவனுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குதான்றாங்க. ஏன் இல்லை? இப்போ இறைவனுக்கு மீறி தான் எல்லாமே நாட்டில் நடக்குது.
ம்.
சரியா? ஒரு கற்பழிப்பு நடக்குது, ஒரு கொலை நடக்குது, ஒரு திருடு நடக்குது, வெட்டுக்குத்து நடக்குது. அது எங்கேருந்து நடக்குது?
ம்.
அவங்க கட அவர் பாதிக்கப்படும் போது அவங்க எத்தனை கடவுளை கூப்பிட்றாங்க, வந்து காப்பாற்றுதா?
ம். ம்.
சரிங்களா? எல்லாமே வந்து நாட்டில் வந்து எல்லாரும் கடவுள் இருக்குது, ஆனால் அதுக்கு மேலேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
இல்லைன்னா இந்த மாதிரி நடக்குமா? இப்போ செய்வன மூலயமா இப்போ ஒருத்தவங்களை அழிக்கணும்னு முடிவு பண்ணி அழிக்கிறாங்க, அவங்க பாதிக்கப்படுறாங்களா இல்லையா?
ஆமா. ம்.
ஏதோ ஒரு விதத்தில் நல்லா படித்தவங்க, நல்லா டிகிரி படித்தவங்க, செய்வன மாந்திரிகத்தையே நம்பாதவங்க, ஆனால் நடக்கிறத பார்த்து அவங்களே புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறாங்க, ஒரு நோயை குணப்படுத்த முடியல. எங்கே ஒன்றாலும் தெரிஞ்சுட்டு ஆடி ஓடி ஓடி ஆடி தெரிஞ்சுட்டு வெளிநாடெல்லாம் போய் பார்த்துட்டு அப்புறம் எங்கள் கிட்ட வந்த பிறகு அதை நான் உடனடியாக குணப்படுத்துகிறோமா இல்லையா?
ம். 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 ம்.
ஒரு சவாலான டாக்டருக்கெல்லாம் சவாலான ஒரு வேலையை எங்கே போய் முடியாதுன்னு கைவிடப்பட்டதை எங்கள் கிட்ட வந்தால் ஒரு பழத்தில் சுற்றி போட்டோம்னா கூட குணமாயிடுது.
ம்.
அது காரணம் என்ன?
ம்.
சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது.